அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வாக்கு முடிவுகள் நேற்றைய தினம் வெளியானது. இந்த வாக்கு முடிவுகள் வெளியானதிலிருந்தே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் குறித்த விவாதங்கள் தான் அதிக அளவில் நடந்து வருகிறது. குறிப்பாக பெரியார் குறித்த அண்ணன் seeman அவர்கள் பேசிய பேச்சுகள் ஈரோடு தேர்தல் களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியதா இல்லையா என்கிற விவாதங்கள் அதிக அளவில் இருந்தது. எனக்கு இதில் ஒரு வருத்தம் என்னென்னா, பெரியார் குறித்த விவாதம் நடக்கிற போது, அதிலும் ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிவுகள் குறித்த விவாதங்கள் நடக்கிற போது உண்மையிலேயே பெரியாருடைய பெயரையும் பெரியாருடைய கொள்கையையும் சொல்லி வாக்குகளை கேட்ட வேட்பாளர் குறித்தும் வாக்குகளை கேட்ட ஒரு தலைவர் குறித்தும் யாருமே ஏன் பேசவில்லை என்கிற ஒரு பெரிய வருத்தம் இருக்கிறது. அந்த வருத்தத்தை தீர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் சரி நாமே பேசிவிடுவோம் என்பதற்காகத்தான் இதை பேசுகிறேன். ஈரோடு கிழக்கு தேர்தல் களத்தில் என்னதான் திமுக பெரியாரை தங்களுடைய ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் அறிவித்தாலும், ஈரோடு கிழக்கு தேர்தலில் பெரியாருடைய கொள்கைகளை சொல்லி பெரியாருடைய பெயரை சொல்லி துண்டறிக்கையெல்லாம் அடித்து மக்களிடையே பெரியாருடைய கொள்கையை கொண்டு போய் சேர்த்த ஒரே ஒரு நபர் யார் என்றால் தோழர் திருமுருகன் காந்தி தான். அவரை உண்மையிலேயே நம்ம வாழ்த்தணும், பாராட்ட வேண்டும். பெரியார் மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் முரண்பாடுகள் இருக்கலாம், திருமுருகன் காந்தி மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே பெரியாருடைய கொள்கைகளை எல்லாம் தேர்தல் களத்தில் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது திருமுருகன் காந்தி தான். அவர் ஒரு வேட்பாளரை எல்லாம் நிறுத்தியிருந்தார், வெண்ணிலா என்கிற ஒரு வேட்பாளர். அந்த வேட்பாளரை நிறுத்தி அந்த வேட்பாளருக்கு ஆதரவாக பரப்புரை எல்லாம் செய்தார். நான் நேரடியாகவே பார்த்தேன். ஒரு முறை அண்ணன் seeman அவர்களுடைய பொதுக்கூட்டம் நடந்தது அக்ரஹாரம் பகுதியிலே. அந்த பகுதியில் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த seeman அவருடைய கூட்டத்தில் கலந்து கொள்கிறாங்க. அக்ரஹாரம்னா இவங்க வந்து வேற மாதிரி நினைப்பாங்க. இது அக்ரஹாரம்னா அது அதிக அளவில் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதி, சரியா? இன்னொரு புறம் அந்த கூட்டம் நடக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் திருமுருகன் காந்தியினுடைய பரப்புரை நடந்தது. நான் அதை பார்த்தேன். மொத்தம் 5 பேர் இருந்தாங்க. பொதுவாக 32 அமைப்பில் 17 பேர் வருவாங்க. இப்போ அது கூட இல்லை, 5 பேர் தான் வந்திருந்தாங்க. அது அந்த வேட்பாளரோடு சேர்த்து மொத்தமே ஒரு 5 பேர். அதில் திருமுருகன் காந்தி பேசுகிறாரு, பெரியாருடைய கொள்கைகள் என்று சொல்லி பேசுகிறார், பாஜகவை விமர்சனம் செய்து பேசுகிறார். அது எல்லாவற்றையும் தாண்டி ஆனால் seeman அவர்களை அதிக அளவிலே தனிநபர் விமர்சனம் செய்து பேசுகிறார். வாடா போடா அவன் இவன், ஏன் seeman வர வேண்டியதானே, இங்கே ஈரோடுக்கு பரப்புரைக்கு வர வேண்டியதானே என்று. பக்கத்தில் 500 மீட்டர் தாண்டி தான் அண்ணன் seeman அவர்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் பேசியிருக்கிறார். இவர் 500 மீட்டர் தாண்டி இவர் வந்து எப்படி அந்த அண்ணன் seeman அவருடைய வீட்டை முற்றுகையிட வருகிறோம் என்று சொல்லி ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி போய் முற்றுகையிட்டாங்களோ அதே பாணி தான், அதே தான் ஈரோட்டிலும் செய்தார். ஆனால் அவருடைய துண்டறிக்கையில் பெரியாருடைய பெயரை, பெரியாருடைய கொள்கைகளை எல்லாம் சொல்லி அவங்க பெரியார் ஈரோட்டிற்கு என்னெல்லாம் செய்தார் என்னெல்லாம் சொல்லி கவுன்சிலர் தேர்தலில் எப்படி ஒரு கவுன்சிலர் வேட்பாளர் துண்டறிக்கை அடிப்பாரோ அது மாதிரி துண்டறிக்கை அடித்து பெரியாரை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை வந்து அவர் செஞ்சார். ஏன்னா பெரியாரை அங்கே உள்ள மக்களுக்கு யாருக்கும் தெரியாது இல்லையா? இவர் திருமுருகன் காந்தி வந்து அவர் துண்டறிக்கை கொடுப்பதன் மூலமாகத்தான் பெரியாரை ஈரோடு கிழக்கு மக்களுக்கு தெரியும். அதனால் அவர் வந்து துண்டறிக்கையெல்லாம் அடித்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தார். எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்த, ஆவலாக இருந்து, நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை பார்க்கிறோமோ இல்லையோ, திருமுருகன் காந்தியினுடைய வேட்பாளருடைய வாக்குகளை நம்ம வந்து பார்த்தே ஆக வேண்டும். ஏனென்றால் உண்மையிலேயே அக்மார்க் பெரியாரிஸ்டாக ஈரோடு கிழக்கில் வேலை செய்தது திருமுருகன் காந்தி தான். அப்போது பெரியாருடைய செல்வாக்கு ஈரோடு கிழக்கில் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் திமுகவினுடைய வாக்குகளையோ நாம் தமிழருடைய வாக்குகளையோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரியாருடைய பெயரை சொல்லி பெரியாருடைய கொள்கைகளை சொல்லி வாக்கு கேட்ட திருமுருகன் காந்தியுடைய வேட்பாளருடைய வாக்குகளை பார்த்தால் போதும் என்று சொல்லி நான் காலையிலிருந்தே பார்த்துட்டு இருக்கிறேன். நேற்றைய காலையிலிருந்தே வாக்கு எண்ணுவாங்க எண்ணுவாங்க எண்ணுவாங்கன்னு பார்த்தா அதை எண்ணுனதாகவே தெரியலை. கடைசியில் பார்த்தா ஒரு 222 வாக்குகள் வந்ததாக தேர்தல் ஆணையத்தில் அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியாகி இருக்கிறது. 222 வாக்குகளை பெற்றிருக்கிறார் திருமுருகன் காந்தியினுடைய வேட்பாளர். இது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்க வேண்டுமா இல்லையா? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளை, அது குறைவான வாக்குகள், பெரியாரை குறித்து பேசியதால் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகள் குறைந்தது என்று பேசக்கூடிய இவர்களில் யாராவது பெரியாருடைய பெயரை சொல்லி வாக்கு கேட்ட ஒரே ஒரு வேட்பாளருக்கு 222 வாக்குகள் தான் கிடைத்திருக்கிறது என்பதை ஒரு விவாத பொருளாக மாற்றியிருக்க வேண்டுமா இல்லையா? உண்மையிலேயே பெரியாருடைய பலம் அங்கே அவ்வளவுதான், பெரியாருடைய சித்தாந்தம் அங்கே அவ்வளவுதான் ஈடுபட்டிருக்கிறது. மொத்தம் 222 பேர். அதில் எத்தனை ஓட்டு கள்ள ஓட்டு போட்டார்களோ யாருக்கு தெரியும்? திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களாகத்தானே இவர்கள் இருக்கிறார்கள். திமுக கள்ள ஓட்டு போட்டதென்றால் இவர்களும் போட்டிருப்பார்கள் இல்லையா? அதை நம்ம அங்கே விசாரித்து பார்த்தா தான் தெரியும். அதை விசாரித்து பார்த்தா கூட தெரியுமா இல்லையா நமக்கு தெரியல. ஏன்னா திமுகவுக்கோ மற்ற பிரதானமான கட்சிகளுக்கோ கள்ள ஓட்டு போட்டால் கண்டுபிடிச்சிடலாம். இது இவங்களுக்கு கள்ள ஓட்டு போடுறதை கூட கண்டுபிடிக்க முடியாது. யாருக்கு தான் தெரியும்? அங்கே திருமுருகன் காந்தியையும் தெரியாது யாருக்கும், அந்த வேட்பாளரையும் யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் 222 வாக்குகளை அவர்கள் பெற்றது என்பது பெரியாருடைய கொள்கைகளுக்காக கிடைத்த வாக்குகள் தான். இல்லாமல் எப்படிங்க ஒரு வேட்பாளருக்கு 222 வாக்குகள் கிடைக்கும்? சும்மா கிடைக்குமா 222 வாக்குகள்? தமிழா தமிழா பாண்டியன் தேர்தலில் போட்டியிடுறாரு. அவர் வந்து யூடியூப்ல லட்சக்கணக்கான வியூஸ் போகும் அவருடைய பேச்சுகள் எல்லாம். அவருக்கே 222 வாக்கு கிடைக்கல. thirumurugan காந்தியுடைய வேட்பாளருக்கு 222 வாக்குகள் கிடைச்சதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை, அது பெரிய சாதனை. உண்மையிலேயே பெரியாருடைய கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்ட 222 பேர் ஒரு தொகுதியில் இருப்பது சாதனை இல்லையா? இது போதாதா பெரியாருடைய கொள்கைகள் மக்களிடையே அதிக அளவில் போய் சேர்ந்திருக்கிறது என்பதற்கு சான்று? இதை விட வேறு என்ன சான்று வேண்டும்? ஆனால் திருமுருகன் காந்தியே இது குறித்து பேசல, அதுதான் நமக்கு வருத்தமாக இருக்குது. 10 நாட்களுக்கு மேலாக ஒரு வேட்பாளரை ஆதரித்து நீங்கள் வந்து பெரியாருடைய பெயரை சொல்லி வேட்பாளர் நிறுத்துறீங்கன்னா வாக்கு முடிவுகள் வருகிற போது அதை நீங்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? எதனால் உங்களுக்கு இவ்வளவு வாக்குகள் கிடைத்தது? அவர்களை பொறுத்த வரைக்கும் 222 என்பது அதிகம்தான். ஒரு 50 வாக்கில் ஒரு 60 வாக்கு அவங்க வந்து எதிர்பார்த்திருப்பாங்க. அந்த வேட்பாளருடைய குடும்ப வாக்குகள் எல்லாம் கூடுதலாக அவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வாக்குகள் கிடைத்திருக்குன்னா அந்த மகிழ்ச்சியை வந்து பகிர்ந்து கொள்ளணும் இல்லையா திருமுருகன் காந்தி? இல்லை, அதை அவர் பகிர்ந்து கொள்ளவில்லை. ஏன் என்று தான் நமக்கு வந்து தெரியலை. அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அறிக்கையை போட்டிருக்கிறார். முழுக்க முழுக்க நான் seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் திட்டி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதுக்கு எதுக்கு நீங்கள் வேட்பாளர் நிப்பாட்டினீங்க? கேட்டால் என்ன சொல்கிறாங்க? இவர் சொல்லலை, இவருக்கு பதிலாக பலர் சொல்கிறார்கள் அது டம்மி வேட்பாளர், டம்மி வேட்பாளரை வந்து நாங்கள் நிப்பாட்டினதே சீமானை திட்டுவதற்காகத்தான் என்று சொல்லி, இதெல்லாம் ஒரு பொழப்பா? இல்லை, இதெல்லாம் ஒரு பொழப்பா தெரியாமல் கேட்குறோம். ஆனால் seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் திட்டுறதுக்கு ஒரு டம்மி வேட்பாளர் போட்டு திட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தரம் தாழ்ந்து விட்டதென்றால், இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய இந்த நாடகங்களை, இந்த கேவலமான கேடுகட்ட அரசியல் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு வேட்பாளரை நிப்பாட்டி அந்த வேட்பாளருக்கு ஒரு 500 ஓட்டு கூட வாங்க முடியலை பெரியாருடைய பெயரை சொல்லி. நீங்கள்லாம் எதுக்கு பெரியாரிஸ்டுகளாக இருக்கிறீங்க? எதுக்கு பெரியாருடைய கொள்கைகளை நீங்கள் பேசுகிறீர்கள்? நீங்கள் பேசுங்க, இவ்வளவுதான் பெரியாருக்கான வாக்குகள். நீங்கள் என்னதான் பெரியாருடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்தாலும் இவ்வளவுதான் பெரியாருடைய கொள்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது மக்களால். திமுக பேசட்டு, ஏன் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பெரியாருடைய கொள்கைகளை சொல்லி திமுக வாக்குகளை சேகரிக்க வேண்டியதானே? நீங்கள்லாம் திமுகவுக்கு தானே வேலை செஞ்சீங்க. இப்போ டம்மி வேட்பாளர் போட்டு அப்போ திமுக தான் வேலை செஞ்சுருக்கிறீங்க. அதுதானே திமுகவுக்கு நேரடியாக வேலை செய்தால் விமர்சனம் வரும் என்கிற காரணத்திற்காக டம்மி வேட்பாளரை போட்டு திமுகவுக்கு வேலை செய்திருக்கிறீர்கள். அங்கே போட்டி நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் தான். ஆனால் seeman அவர்களுக்கும் ஸ்டாலினுக்கும் தான் அங்கே போட்டி. போட்டி ஸ்டாலின் வர்சஸ் seeman தான். அப்போ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஒன்றில் திமுக பக்கம் நிற்க வேண்டும், இல்லை என்றால் நாம் தமிழர் பக்கம் நிற்க வேண்டும். இப்போ திமுக கூட நேரடியாக போய் நின்னா இவர்கள் ஏற்கனவே திமுகவுக்காக வேலை செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகள் அதிக அளவில் இருக்கிறது இல்லையா? அது வெளிப்படையாக தெரிந்துவிடும். அப்போ அதனால என்ன செய்யணும்? திமுகவுக்கு மறைமுகமாக வேலை செய்யணும், திமுகவுக்கு பி டீம் வேலை பார்க்க வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஆனால் seeman அவர்களுக்கு எதிராக பேசணும். அப்போ திமுக கூட்டமே போடலை, திமுக கூட்டமே போடலை, அங்கே பரப்புரையே செய்யலை. அப்போ அங்கே வந்து ஒரு டம்மி வேட்பாளர் என்று ஒருத்தரை நிறுத்தி அங்கே அந்த seeman அவர்களுக்கு எதிராக முழு நேரமாக வேலை செய்ய வேண்டும். இதைத்தான் thirumurugan gandhi செய்தார். இப்போ அசிங்கப்பட்டு நிற்கிறார். வெளியே சொல்ல முடியுமா திருமுருகன் காந்தியால்? பத்திரிகையாளர்களிடம் உங்களால் சொல்ல முடியுமா? பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினால், நீங்கள் ஒரு வேட்பாளர் நிப்பாட்டினீங்களே, பெரியாருடைய கொள்கையை சொல்லி நீங்கள் வந்து வேட்பாளர் நிப்பாட்டினீர்களே, அந்த வேட்பாளருக்கு எத்தனை வாக்கு என்று கேட்டால் உங்களால் சொல்ல முடியுமா? நாம் தமிழர் கட்சி சொல்லும் 24,151 வாக்குகள், 15 விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது என்று சொல்லி துணிந்து நாம் தமிழர் கட்சியால் பேச முடியும். thirumurugan gandhi அவர்கள், நீங்கள் நிறுத்திய வேட்பாளர் எத்தனை வாக்குகள் பெற்றார் என்பதையாவது உங்களால் சொல்ல முடியுமா? உங்களுடைய அறிக்கையிலே அதை எழுதலை நீங்க. அப்போ என்ன பெரியாருடைய கொள்கைகளை நீங்கள் பேசுகிறீர்கள்? உண்மையிலேயே ஈரோடு கிழக்கில் பெரியாருக்கான வாக்குகள் 222 வாக்குகள் தான். அது கூட பெரியாருக்கு விழுந்த வாக்குகளாக இருக்காது, அந்த வேட்பாளருடைய சொந்தக்காரங்களுடைய வாக்குகள் இருக்கலாம், மாறி தெரியாமல் போட்டிருக்கலாம் நிறைய பேர். ஏன்னா நோட்டாக்கு மேலே கடைசியாக தான் இருக்குது இந்த இவருடைய பெயர், நோட்டாக்கு முன்னாடி. அதில் வந்து நிறைய பேர் நோட்டாவுக்கு வாக்கு செலுத்த சென்ற நிறைய பேர் மாறி கூட இங்கே வாக்கு செலுத்தியிருக்கலாம். ஒரு பட்டன் தானே வித்தியாசம். அப்போ அப்படி கூட மாற்றி வாக்கு செலுத்தி இருக்கலாம். அப்படி வாக்கு செலுத்தி இருந்தாலும் கூட எனக்கு 222 வாக்குகள் எப்படி வந்ததுன்னு எனக்கு பெரிய சந்தேகமாக தான் இருக்குது.
அது பெரிய ஒரு சந்தேகமாக தான் இருக்கிறது. தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, நீங்கள் என்னதான் அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பரப்புரைகளை செய்தாலும், முழு நேரமாக அந்த தொகுதியிலேயே தங்கி நீங்கள் வேலை செய்தாலும் உங்களால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது என்று நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். அதுதான் இப்போது நடந்திருக்கிறது. ஒரு டம்மி வேட்பாளர் இல்லை, நீங்கள் பல டம்மி வேட்பாளர்களை நிறுத்தியதாக செய்திகள் எல்லாம் வருகிறது. நீங்கள் எத்தனை டம்மி வேட்பாளர்களை நீங்கள் நிறுத்தினாலும், இல்லை டம்மி வேட்பாளரை நிறுத்தாமல் நேரடியாக திமுக மேடைகளில் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசினாலும் உங்களால் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை வீழ்த்தவும் முடியாது, அதை தடுத்து நிறுத்தவும் முடியாது. நாம் தமிழர் கட்சி வேர் பரப்பி விட்டது தமிழர் தெருக்கள் தோறும். அதனால் பெரியாரை கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தலாம் என்று நினைத்தீர்கள் என்றால், பெரியாரை கொண்டு வந்து நாம் தமிழருக்கு எதிராக நிறுத்தினீர்கள் என்றால் பெரியார் தான் வீழ்ந்து போவார் என்பதற்கு திருமுருகன் காந்தியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகளே சான்று.